வணக்கம் நண்பர்களே, குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை காதல் கவியே பாகம் 2. வாங்க கதைக்குள்ள போவோம். நீ நினைச்ச மாதிரியே எல்லாம் நடக்கும், கவலைப்படாதம்மா என்று அவள் முன் சென்றாள். ரொம்ப நன்றிம்மா. ஆனா அம்மா நீங்க யாருன்னு தெரியலையே. நான் ஆதவாவோட அம்மா. ஓ சாரி மேடம், உங்களை நான் பார்த்ததில்ல, அதான் தெரியல. மேடம் எல்லாம் வேணாம், அம்மானே கூப்பிடு. சரிங்க அம்மா.
உன்னை பத்தி வினோத் சொன்னான் கவி. கவின்னு கூப்பிடலாமா? தாராளமா கூப்பிடலாமா. பிறகு அவளை பற்றி விசாரித்துவிட்டு சென்றார் மிருதுளா. கவியும் அவளுடைய வேலையை முடித்துவிட்டு ஆதவிற்கு மெயில் செய்துவிட்டு கிளம்பினாள். இவ்வாறாக அவளுடைய வேலைகள் சென்றது.
அவளுக்கு ஆதவிடம் பேசும் அவசியம் ஏற்படவில்லை. ஆதவின் படங்களை பார்க்கவும் ஆரம்பித்து இருந்தாள். ஆதவ் நடிப்பு அவளை மிகவும் கவர்ந்திருந்தது. சார், உங்களோட நட்சத்திர விழாவுக்கு ட்ரெஸ் டிசைனுக்கு நீங்கள் நாளைக்கு மதியம் ஃப்ரீ டைம் இருக்கு, அதில் போயிட்டு வந்துடுங்க. ஹலோ மிஸ் கவினிலா, நீங்கள் என்னோட பாஸா இல்லை நான் உங்களோட பாஸா? என்னாச்சு சார், நான் என்ன தப்பாக சொன்னேன்? நான் எங்கே போகணும் எப்போ போகணும்னு நீ முடிவு பண்ணாத. ஃப்ரீ டைம் இருந்தால் அதை மட்டும் சொல்லு, தேவையில்லாததை சொல்லாத. அது இல்லை சார், கூட கூட பேச வேணாம் என்று கோபத்துடன் சென்றான். இவருக்கு என்ன பைத்தியமா, நான் என்ன தப்பா சொல்லிட்டேன் என்று புலம்பிக் கொண்டிருந்தாள். அத்தை அத்தை என்று மஞ்சு உள்ளே நுழைந்தாள். வா மஞ்சு, எப்படி இருக்க? என்ன வீட்டு பக்கமே வரமாட்டேங்கிற? நல்லா இருக்கேன் அத்தை, பிஸ்னஸ் ட்ரிப் போயிருந்தேன், அதனால தான் வரல. சரிங்க அத்தை, ஆதவ் எங்க? ஓ, வந்த உடனே ஆதவ் தானா, எங்ககிட்டலாம் பேச மாட்டியா? அத்தை அப்படியெல்லாம் இல்லை, சும்மாதான் என்று சிரித்தாள். சரிடா, மேலதான் இருக்கான், போய் பேசு. ஐயோ, நம்ம ஏன் அந்த பொண்ணை பார்த்து இப்படி கத்துறோம்? பாவம் சின்ன பொண்ணு, ஆனா நமக்கே அவளை பார்த்தா கோவம் கோவமா வருது. அவ என்னமோ அவ வேலையத்தானே செய்யறா என்று புலம்பிக் கொண்டிருந்தான். என்ன ஆதவ், பகல்ல இப்படி கனவு காண்ற? எந்த ஹீரோயின்? என்கிட்ட சொல்லு, நான் அத்தைக்கிட்ட சொல்றேன். ஹே மஞ்சு, எப்ப வந்த? நீ புலம்பிக்கிட்டு இருக்கும்போதுதான். என்ன மேட்ருடா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை மஞ்சு, ஆஃபீஸ்க்கு ஒரு புது பொண்ணு பார்ட் டைமாக சேர்ந்துருக்கா, அவளை நான் திட்டிட்டேன், அதான். அப்போ திட்டிட்டு இப்போ ஃபீல் பண்ணுறியா? என்ன அந்த பொண்ணை லவ் பண்ணுறியா? லூசு, அப்படி எதுவும் இல்லை. போடா நீ வேற, யாரையாச்சும் லவ் பண்ணா நம்ம கல்யாண டாபிக்கு ஒரு முடிவு கட்டலாம். நீ என்னமோ சாமியார் மாதிரி சுத்துற. விடு மஞ்சு, பாத்துக்கலாம், கவலைப்படாத, நமக்கு கல்யாணம் நடக்காது. அன்றும் வேலையை முடித்துவிட்டு மெயில் செய்தவுடன் கிளம்ப தயாராகி கொண்டிருக்கும் போது ஆதவ் அழைத்தான். சொல்லுங்க சார், ரூமுக்கு வாங்க. எதுக்கு சார்? எனக்கு லேட்டாச்சு. நான் சொன்னா சொன்னதை செய், தேவையில்லாத கேள்வி கேட்காத. ஒருவித பயத்துடனே அவன் அறைக்கு சென்று கதவை தட்டினாள். உள்ளே வா, கதவு திறந்துதான் இருக்கு. சொல்லுங்க சார்.
ஒன்றும் இல்லை, உங்களோட அக்ரிமெண்ட் பேப்பர் வந்துடுச்சு. ஒரு வருஷம் அக்ரிமெண்ட், படித்து பார்த்து கையெழுத்து போடு என்று அமர வைத்தான். அவள் அதை படித்து கொண்டிருந்தாள். இவன் அவள் இரண்டு கண்களையே பார்த்து கொண்டிருந்தான். அவளும் அவனை நிமிர்ந்த பார்த்தும் அவன் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவள் அவன் முன் கை காட்டி சார் சார் என்று அழைத்தாள். ஓ, நான் ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் என்று அதை வாங்கி வைத்தான். புறப்பட எழுந்தவளை, நான் உன்னை இன்னும் போக சொல்லவே இல்லையே, உட்காரு. சொல்லுங்க சார் என்று இரும்ப ஆரம்பித்தாள். என்னாச்சு, ஏன் இரும்புற? ஒன்றும் இல்லை சார், கோல்டு, வெயிட் பண்ணு என்று சொல்லிவிட்டு டேப்லெட் எடுத்து கொண்டு வந்து கொடுத்தான். இதை போடு. கவியால் நம்ப முடியவில்லை. என்ன இவரை புரிஞ்சுக்கவே முடியல, எப்பவுமே சிடு சிடுன்னு இருப்பாரு என்று அவனை பார்த்தாள். என்ன பார்க்குற, சாப்பிடு. இல்லை சார், நான் நைட்டு சாப்பிட்டுட்டு போட்டுக்கிறேன். இன்னும் நீ சாப்பிடலையா? தினமும் எத்தனை மணிக்கு சாப்பிட்ற? இல்லை சார், ஹாஸ்டல் போகவே 10 மணி ஆயிடும், அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவேன். இரு, நான் உனக்கு டின்னர் எடுத்துட்டு வரேன் என்று சென்றான். இதை சாப்பிடு, சாப்பிட்டு டேப்லெட் போடு. கவிக்கு அவன் காட்டிய அக்கறையில் கரைந்தாள். அவள் தாயை தவிர வேறு யாரும் அவள் மேல் இப்படி பாசத்தை பொழிந்தது இல்லை. பின் சாப்பிட்டு விட்டு புறப்பட்டாள். உறங்கும் பொழுது அவன் செய்த ஒவ்வொரு விஷயத்தையும் நினைத்து தானே சிரித்து கொண்டிருந்தாள். ஆதவிற்கு இது யாரும் இல்லாத பெண் மேல் காட்டும் பரிதாபமாகவே இருந்தது.
மறுநாள்
ஞாயிறு என்பதால் காலையில் மிகவும் உற்சாகமாக வேலைக்கு சென்றாள். அவளுள் ஏதோ ஆதவை பார்க்க வேண்டும் என்று எண்ணம் இருந்து கொண்டே இருந்தது. என்றும் இல்லாத புதிய உணர்வு அவளுள். அவனை சந்திப்பதற்கான தருணத்திற்காக காத்து கொண்டிருந்தாள். ஆனால் எந்த சலனமும் இன்றி ஆபீஸுக்குள் நுழைந்தான் ஆதவ். நேற்று நடந்ததற்கும் அவனுக்கும் சம்பந்தமில்லாதது போல் கடுகடுவென முகத்தை வைத்து கொண்டிருந்தான். என்னது திருப்பியும் மூஞ்ச சிடு சிடுன்னு வச்சிருக்காரு, சிரிச்சா எவ்வளோ அழகா இருக்கும், கொஞ்சம் சிரிங்க சார் என்று மனதில் பேசிக் கொண்டிருந்தாள்.
கவினிலா, நேற்று ஏகே ப்ரொடக்ஷன் மெயில் ஃபார்வர்ட் பண்ணினாங்க. அடுத்த வாரத்தில் ஒரு 2 நாள் ஃப்ரீயாக இருக்குமா பாருங்க. டப்பிங்கில் ஏதோ ப்ராப்ளம், திரும்பியும் போகணும். கொஞ்சம் அதுக்கு ஏதாச்சும் ஃப்ரீ பண்ண முடியுமா பாருங்க. ஏதாச்சும் மாற்றணும்னா வினோத்தை விட்டு பேச சொல்லுங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே சார், நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் இன்னும் 10 நிமிஷத்தில் கிளம்புங்க, டிசைனர்கிட்ட போகணும். அடப்பாவி, நேற்று இதைத்தான் நான் சொன்னேன், அப்போ பெரிய இது மாதிரி திட்டிட்டு இப்போ போலான்னு சொல்றியே என்று மனதிற்குள் திட்டிக்கொண்டே அவனை பார்த்து கொண்டிருந்தாள். அவன் அதை கண்டு கொண்டது போல், என்னை திட்டினது போதும், இல்லை சார் என்று நாக்கை கடித்தாள். அவன் அதற்குள் சென்று விட்டான். என்ன மனுஷன், கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க முடியல. நேத்து அவ்வளோ பாசமா நடத்தினாரு, இன்னைக்கு உடம்பு பரவாயில்லையான்னு கூட ஒரு வார்த்தை கேட்கல என்று சலித்து கொண்டாள். இருவரும் காரில் புறப்பட்டு டிசைனரிடம் சென்று கொண்டிருந்தனர். மிஸ் கவினிலா, அடுத்த வாரம் வெள்ளி சனி 2 நாள் நீங்க என் கூட நட்சத்திர விழா அட்டன் பண்ணணும். வினோத் பிஸி, வீட்லேயும் அம்மா அப்பாவும் விழால தான் இருப்பாங்க.
அந்த டைம் எனக்கு நிறைய பேர் மீட் பண்ணணும். அதனால அன்னைக்கு 2 நாள் என்னோட பிஏ நீ தான். சாரி சார், என்னால் ஃபுல் டைம் இருக்க முடியாது. உன்னால் முடியுமா முடியாதான்னு கேட்கல, நீ அட்டன் பண்ணுற அவ்வளோதான். This is my order, got it என்று உரக்க சொன்னான். ஐயோ, ஏற்கனவே பல பிரச்சனை, இதில் நான் அங்கே போய் யாராச்சும் என்னை கண்டுபிடிச்சிட்டா, இல்லை டிவியில் தெரியாமல் பார்த்துட்டா என்னோட மொத்த சந்தோஷமும் போயிடுமே. இவர்கிட்ட நான் என்னென்னு சொல்லுவேன் சார் என்று அவள் வாய் எடுப்பதற்குள் கீழிறங்கு, வந்துட்டோம் என்றான். வாங்க ஆதவ், உங்களுக்காகத்தான் வெயிட்டிங் என்றாள் ஆதவின் டிசைனர் நேத்ரா. நேத்ராவிற்கு ஆதவை அடைய வேண்டும் என்பது நீண்ட நாள் கனவு. அவன் மேல் உள்ள காதலால் அல்ல, அவனை திருமணம் செய்து கொண்டால் ஆதவின் மனைவி என்று பெருமையாக சொல்லிக் கொள்வதற்காக. ஆதவ் கவியை நேத்ராவுக்கு அறிமுகம் செய்து வைத்தான். பின் நேத்ரா ஏற்கனவே டிசைன் செய்திருப்பதை காண்பித்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது கவி கடையை சுற்றி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். சிறிது நேரம் ஆதவ் அவனையே மறந்து நேத்ராவை கவனிக்காமல் கவியை பார்த்து கொண்டிருந்தான். நேத்ராவிற்கு அவன் செய்வதை பார்த்து பற்றி கொண்டு வந்தது. இதுக்கு மேல நம்ம டிலே பண்ணக்கூடாது, எப்படியாச்சும் இவனை வளைச்சு போடணும் என்று மனதில் நினைத்து கொண்டிருந்தாள். ஆதவ் கடைசியாக டிசைனை ஃபைனல் செய்தான். இது ஓகே நேத்ரா, ஆனா இதில் அந்த பட்டன் டிசைன் மாத்திடுங்க. ஓகே ஆதவ், பண்ணிடலாம். ஆனா ஆதவ், இது கொஞ்சம் உங்களுக்கு லூஸாக இருக்குன்னு நினைக்கிறேன், நீங்கள் இதை போடுங்க. இல்லை நேத்ரா, கரெக்டாக தான் இருக்கும். இல்லை ஆதவ், லூஸாக இருக்கும், நீங்கள் உங்கள் ஷர்ட்டை கழட்டிட்டு இதை போடுங்க என்று அவன் ஷர்ட் பட்டனை அவிழ்க்கப் போனாள். ஆதவ் அவள் மீது கோப பார்வையை வீசினான். அதில் பயந்து பின்னே நகர்ந்து விட்டாள். நேத்ரா, பின் இதை தயார் செய்யுங்கள், லூஸாக இருந்தால் நான் பார்த்து கொள்கிறேன் என்று கோபமாக கர்ஜித்து விட்டு இது எதுவும் தெரியாமல் அலைந்து கொண்டிருந்த கவியின் கையை பிடித்து அழைத்து கொண்டு கிளம்பினான். இதை பார்த்த நேத்ராவிற்கு கோபம் தலைக்கேறியது. கவிக்கு திடீரென்று நம்மை ஏன் இவன் இப்படி அழைத்து செல்கிறான் என்று புரியாமல் அவனை பார்த்து கொண்டே அவனுடன் சென்றாள். பின் மிகவும் கோபமாக காரை செலுத்திக் கொண்டிருந்தான் ஆதவ். சார், மும்பையில விழா நடக்கிறதால என்னால் வர முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே கடும் கோபத்தில் இருந்தவன் இவள் சொன்னதை கேட்டு கோபத்தின் உச்சிக்கே சென்றான். இங்க பாருங்க மிஸ் கவினிலா, நேத்து தான் என்னோட அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டிருக்கீங்க. அதை வச்சு உங்க மேல தப்பே இல்லைன்னாலும் என்னால என்ன வேணா செய்ய முடியும். நீங்க வந்துதான் ஆகணும். கவியும் அவள் இருக்கும் சூழ்நிலையை பொருட்டு வேறு எதுவும் பேசவில்லை. அன்று இரவு நடந்ததையே நினைத்து கொண்டிருந்தாள். ஆதவ் அவள் கையை பிடித்த அந்த தொடுகை அவளை அவனிடம் மேலும் ஈர்த்தது. அவன் அவளை கோபத்துடன் பேசினாலும் அவளை அறையாமல் அவன் மேல் காதலை வளர்த்து கொண்டிருந்தாள். பின் வந்த நாட்கள் ஒவ்வொன்றிலும் அவன் சிறு சிறு செய்கையும் வெகுவாக ரசித்தாள். படத்தில் அவன் கூறும் காதல் வசனங்களை அவளுக்காக கூறியதாக எண்ணினாள்.